நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விநாயகரை வணங்கும் போது எல்லாருமே தோப்புக்கரணம் போடுறோம். ஏன் அப்படி நம்ம போடுறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லாண்டு காலமாக யோகாசனம் பற்றி தெரியாமலேயே யோகாசனம் செய்வதால் கிடைக்கும் அனைத்து நன்மைகளையும் அனுபவித்தவர்கள் நாம தான். நம் முன்னோர்கள் காலம் காலமாக நமது வழிபாட்டு முறைகளுடன் வாழ்வியல் முறைகளையும் கலந்து தந்திருக்கின்றனர். தோப்புக்கரணம் என்னும் ஒற்றை பயிற்சியின் மூலமாக யோகாசனத்தின் அத்தனை நன்மைகளையும் நாம் பெற்றிருக்கிறோம். இது மகிழ்ச்சியான உண்மையாகும். தோப்புக்கரணம் என்பது தண்டனையா? தோப்புக்கரணம் பற்றி புராணம் சொல்வதையும் அதற்கு பின்னால் உள்ள அறிவியல் உண்மைகளையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். கஜமுகாசுரன் என்னும் அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால் தேவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுக்கு பலவிதமான கொடுமைகளை செய்து வந்தான். கஜமுகாசுரனை காணும் போதெல்லாம் தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தான். தேவர்களும் வேறு வழியின்றி அவன் சொல்வதையெல்லாம் செய்து வந்தனர். தங்களின் துயரம் தாங்காமல் விநாயகப் பெருமானிடம் ஒரு நாள் தேவர்கள் முறையிட்டனர். தேவர்களின் பிரார்த்தனையில் மனம் கசிந்த விநாயகர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்ய புறப்பட்டார். விநாயகரை பார்த்த கஜமுகாசுரன் விநாயகரையும் தோப்புக்கரணம் போடுமாறு ஆணையிட்டான். மிகுந்த கோபம் கொண்ட விநாயகர் தன் தந்தத்தால் குத்தி அவனை கொன்றார். கஜமுகாசுரனை அழித்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேவர்கள் விநாயக பெருமானுக்கு தோப்புக்கரணம் போட்டு மரியாதை செய்தனர். அன்று முதலே விநாயகருக்கு தோப்புக்கரணம் இடும் முறை உண்டானது. தோப்புக்கரணம் போடுவதால் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படின்னா, நமது முன்னோர்கள் விநாயகர் வழிபாட்டின் ஒரு பகுதியாக தோப்புக்கரணத்தையும் வைத்திருந்தனர். தோப்புக்கரணம் போடும்போது நமது காது மடல்களை பிடித்து கொள்கிறோம். காது மடல்கள் உடலின் எல்லா உறுப்புகளையும் இணைக்கிற புள்ளிகள் இருக்குது. காது மடல்களை பிடித்து தோப்புக்கரணம் போடும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான ஒரு தூண்டுதல் கிடைக்கிறது. உட்கார்ந்து எழும்போது காலில் உள்ள சோலியஸ் எனும் தசை இயங்க ஆரம்பிக்கிறது. சோலியஸ் தசையால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக நடக்கும். இதயத்தின் தசைகளைப் போன்றே இது வேலை செய்கிறது. இதன் மூலம் நமது தண்டுவடத்தின் மூலாதாரத்தில் சக்தி உருவாகும். தினமும் ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து செய்தாலே நாம் வேற எந்த உடற்பயிற்சியும் செய்ய தேவையில்லை. நம் முன்னோர்களோ வழிபாட்டின் ஒரு பகுதியாக இதை வைத்துள்ளனர். இதன் மூலம் நாம் விநாயகப் பெருமானின் ஆசியும் அருளும் பெறலாம். மேலும் தோப்புக்கரணம் போடுவதால் கிடைக்கும் நன்மைகளையும் பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.